Welcome to Uma Haribabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாத்துக்கூடவும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை மொச்சை கொட்டை பிதுக்கம் பருப்பு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை மொச்சை வாங்கி மொதல் நாளே உரித்து ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் தான் இதை பிதுக்க முடியும். இந்த பருப்பு தோல் இல்லாமல் பிதுக்கி எடுத்துக்கணும். நான் அப்படி தான் எடுத்துக்கிட்டேன். மொதல் நாளே உரிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் பிதுக்கி எடுக்கணும். இது மேலே இருக்க தோல் வந்துடும். அப்போ தான் வரும், ஈஸியாக வரும். நாளே நான் செஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நான் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் கத்திரிக்காய் இல்லாததால் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா, இஞ்சி ஒரு துண்டு, வெந்தயம், பூண்டு ஒரு 5-6 பல், புளி சின்ன சைஸு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை உங்களுக்கு துருவி எடுத்து சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 தக்காளி, 2-3 கொத்து புதினா. புதினா வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேணாம். ஆனால் நல்லாயிருக்கும் சேர்த்தா அப்படிங்கிறதால நான் சேர்த்துக்கிட்டேன். கடுகு, சீரகம், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்காக, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், தனியாத்தூள், மல்லித்தூள், அவ்வளோதான். இப்போ பருப்பு வந்து நான் தனியாக வேக வச்சுக்க போகிறேன். அது வந்து சீக்கிரமாக ஈஸியாக இருக்கும் குழம்பு செய்கிறதுக்குங்கிறதால நான் தனியாக வேக வச்சுக்க போகிறேன். பாத்திரத்தில் போட்டு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றினா போதும், அதுலேயே வெந்துடும் சீக்கிரமாக. நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா, அதுக்குள்ளே இருக்க நம்ம என்ன தான் சுத்தம் பண்ணாலும் அதில் அழுக்கு இருக்கும். அது வந்து மேலே வர ஆரம்பிக்கும். மசாலா ரெடி ஆயிடுச்சு, அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பதத்தில் செய்யும் போது பார்த்திங்கன்னா இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்போட அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். சப்பாத்தி, களி, சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும் இந்த குழம்பு. டேஸ்ட்டாகவும் இருக்கும். கிராமப்புறத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து இதுதான் குழம்பா வைப்பாங்க. பாத்திரத்தில் வைக்கிறதால இந்த மாதிரி அழுக்கெல்லாம் நம்ம எடுக்க முடியும். அதனால தான் பாத்திரத்தில் வைக்கிறது. வேகும்போது தேவையில்லாததெல்லாம் வெளியே தள்ளி விட்டுடும். மொச்சக்கொட்டை குழம்புனாவே அது ஒரு மனமும் டேஸ்ட்டும் ரொம்ப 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 நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மாதிரி செய்யும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹைப் ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொடுங்க. புதுசாக நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே வந்துடும். அவ்வளோதான், பருப்பு வெந்தாச்சு. கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். அது பச்சை மொச்சை கொட்டைங்கிறதால சீக்கிரமாக வெந்துடும். அந்த தண்ணிக்கும் அந்த பருப்பு வேகிறதுக்கும் சரியாக போச்சு. அவ்வளோதான். ஒரு கடாய் வச்சுக்கலாம். நல்லா கடாய் சூடேறட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் விருப்பம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. கடுகு, சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா வெடிக்கணும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். ஒரு சிலர் வந்து அப்படியேவும் கொட்டையை இந்த குழம்போட வேக வச்சு செய்வாங்க. அது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கிற மாதிரியும் இருக்கும். மசாலா வந்து நல்லா செட்டாக அதில் உரைக்காத மாதிரியும் இருக்கும். அதனால் நான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். குழம்பு வேகும் போதே நல்லா மணமாக இருக்கும். இந்த பதத்துக்கு வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க மசாலா. இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வதக்கிக்கணும். எடுத்து வச்சுருக்க எல்லா மசாலா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், தனியா, வெங்காயத்தூள் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கணும். அது வதங்கும் போதே தெரியும், நல்லா கலர் மாற ஆரம்பிக்கும். அவ்வளோதான், நல்லா கலர் மாறியாச்சு. இப்போ வந்து இந்த பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். இந்த டயத்தில் சேர்க்கும் போது வந்து அந்த பருப்புலேயும் நல்லா மசாலா ஏறும். வேக வச்சு சேர்க்குறதால இந்த குழம்பும் நிறைய கொதி இல்லாமல், நிறைய கொதிச்சா குழம்போட டேஸ்ட் மாறும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது ஒரு கொஞ்சமாக ஒரு லைட்டாக ஒரு கொதி வரும்போது நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு கொதி வர மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு உருளைக்கிழங்கும் நான் அந்த தண்ணியோடு தான் சேர்த்துக்க போகிறேன். அதான் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கிட்டு கொதிச்சிட்டா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சால்ட்டு போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு. நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன் இப்போ தான்.
அவ்வளோதான், கலக்கி விட்டுக்கோங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு கொதி வந்துச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு வந்து முன்னாடியே வேக வச்சு சேர்த்துருக்கிறதுனால பருப்பு வேகிற அளவுக்கு குழம்பு கொதிக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. குழம்பு கொதிச்சா போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கூடவுமே இந்த குழம்பு பர்ஃபெக்டாக செட் ஆகும். இட்லி தோசைக்கெல்லாம் கறி குழம்பு அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். சாதத்துக்கூடயும் அப்படி தான், களிக்கும் அப்படி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்கும் போதே நல்லா மணமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. என்னென்னா கொஞ்சம் வேலை அதிகம். அதை அவரைக்காய் உரிச்சிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு, ஒரு நாள்னால் நைட்டு ஃபுல்லாக ஊறினா போதும். அதுக்கப்புறமா பிதுக்கிறது கொஞ்சம் வேலை, அவ்வளோதானே தவிர, ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நான் வந்து தோசை கூட தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். தோசைக்கும் இட்லிக்கும் அழகாக ஒரு தோசை ஊற்றிக்கலாம். தவா வச்சுட்டு தோசை கூட சாப்பிடும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பு டேஸ்ட்டில் பக்காவாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹைப் ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொடுங்க. புதுசாக நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். பார்க்கும்போதே தெரியும். இந்த தோசைக்கும் இந்த குழம்புக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும் போது அந்த பருப்போடு சேர்த்து சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.